பூமியில் இருந்து நூற்று இருபத்தி நான்கு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கும் கோள் ஒன்றில் உயிரினங்கள் இருப்பதற்கான வலுவான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.
சிம்மம் நட்சத்திர கூட்டத்தில் குள்ள நட்சத்திரம் ஒன்றை சுற்றி வரும் புதிய கோளை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கெப்லர் தொலைநோக்கி கண்டுபிடித்தது. பூமியில் இருந்து நூற்று இருபத்து நான்கு ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள இந்த கோள் புவியின் ஆரத்தைப் போல இரண்டு புள்ளி ஆறு மடங்கு பெரியது. இந்த கோளுக்கு கே டூ எயிட்டீன் பி என விஞ்ஞானிகள் பெயர் சூட்டியுள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இதன் வளிமண்டலத்தில் நீராவி இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். பிரபஞ்சத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சூழல் இருக்கும் கோளை தேடி வந்த விஞ்ஞானிகளுக்கு இந்த கண்டுபிடிப்பு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. தொடர் ஆய்வில் வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் இருப்பதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் இந்தியாவைச் சேர்ந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக விஞ்ஞானி நிக்கு மதுசூதன் தலைமையிலான குழு இந்த கோளின் வளிமண்டலத்தில் டைமெத்தில் சல்பைட், டைமெத்தில் டைசல்பைடு இருப்பதை கண்டுபிடித்துள்ளது. பூமியில் பைட்டோ பிளாங்டன், கடற்பாசி போன்ற நுண் தாவரங்கள் மட்டுமே வெளியிடுபவை டைமெத்தில் சல்பைடு. உயிர் சூழல் இருப்பதை காட்டும் இந்த மூலக்கூறு கே டூ எயிட்டீன் பி கோளின் வளிமண்டலத்தில் இருப்பதை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி அனுப்பிய தரவுகள் உறுதி செய்துள்ளன. இதன் மூலம் சூரிய குடும்பத்திற்கு வெளியே உயிர்ச்சூழல் இருப்பதை முதன்முறையாக மனிதகுலம் கண்டுபிடித்துள்ளது. இது ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பு என விஞ்ஞானிகள் உலகம் கொண்டாடி வருகிறது. மிகப்பெரிய இந்த பிரபஞ்சத்தில் வேற்று கிரகவாசிகள் எங்காவது இருந்தால் அவர்களை நாம் ஏன் இன்னும் எதிர்கொள்ளவில்லை? விஞ்ஞான உலகின் புகழ்பெற்ற ஃபெர்மி முரண்பாடு இது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் ஃபெர்மி எழுப்பிய இந்த கேள்விக்கான விடையை இந்த கண்டுபிடிப்பு கிட்டத்தட்ட நெருங்கியிருப்பதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.